ஹாய் மக்களே, welcome back your channel. நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆலில் போட்டுக்கோங்க. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா அடி பொல்லி மழைங்க. மழை பெய்கிற சவுண்டு உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வாய்ஸ் ஓவரில் கேட்கும். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்னோட ஸ்கின் பார்த்தீங்கன்னா ரொம்ப டல்லாக ரொம்ப ட்ரையாக இருக்குது. ஸோ க்ளோவாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த ஃபேஸ் மாஸ்க் யூஸ் பண்ணுறேன். சொன்னால் நம்பவே மாட்டீங்க, நான் ஃபர்ஸ்ட் டைம் நான் இதை யூஸ் பண்ணுறேங்க. இது பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்ட் நிறைய பேர் ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருந்தனால, ஸோ நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் போகிறனால நான் இன்னைக்கு இதை யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் யூஸ் பண்ணேன். இது வாங்கி ஆல்மோஸ்ட் 1 மந்த்துக்கு மேலே ஆகுது. டிமார்ட்ல I think ரிலையன்ஸ்ல ரெண்டில் ஏதோ ஒன்றில் தான் நான் வாங்கியிருந்தேன், பர்ச்சேஸ் பண்ணி வாங்கியிருந்தேன். 50 ருபீஸ் தான், அதாவது என்ன பை ஒன் கெட் ஒன்ல வாங்கியிருந்தேன். இது பார்த்தீங்கன்னா 50 ருபீஸில் இது எவ்வளோ க்ளோவாக இருக்குது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் நாளைக்கு போறீங்க அப்படின்னா இதை நீங்கள் யூஸ் பண்ணலாமா அப்படின்றத பார்க்கலாம். ஓகேவா? இது பேக்கிங் எனக்கு எப்படி கட் பண்ணணும் கூட எனக்கு தெரியல. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா நான் நிறைய ப்ராடக்ட் ரிவ்யூ கொடுத்துருப்பேன். ஸோ அதில் இதுவும் ஒன்று தான். ஸோ எனக்கு இது எப்படி இருக்குது அப்படின்றதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரிஜினல் லெமன் எப்படி இருக்குமோ அதோட ஸ்மெல் சேம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உள்ள எப்படி சொல்ற, அரிசி கழுவுன தண்ணி எப்படி போட்டால் எப்படி இருக்கும், ஒரு துணியை மொக்குனா அது மாதிரி தான் இருந்துச்சு. இது பேக்கிங்ல அவ்வளோ ஒரு ஸ்மெல்லு, என்னால் நம்பவே முடியல. ஒரு கெமிக்கல் ஸ்மெல் அது மாதிரி தான் வரும்னு நினச்சேன். நேச்சுரலாகவே இருக்குது அதோட ஸ்மெல்லு. வேற டிஷ்யூஸ் மாதிரி தான் இருக்குது. அதோட கிளாத்ஸ் ரொம்ப சாஃப்டாக ஷைனியாக இருக்குது. இதை எப்படி எடுக்கணும்னு கூட எனக்கு ஓப்பனாக சொன்னால் தெரியல. ஏன்னு கேட்டிங்கன்னா நான் first time face mask use பண்ணுறேன். இவ்வளோ வருஷத்தில் நீ யூஸ் பண்ணதே இல்லையா, பொய் சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. பட் அதான் உண்மை, நான் யூஸ் பண்ணதே கிடையாது. இதான் ஃபர்ஸ்ட் டைம். ஏன்னா இது என்னதான் அப்படி இருக்குன்னு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ இதை எனக்கு எப்படி ஓப்பன் பண்ணணும் கூட தெரியலங்க. கிழிச்சு கிழிச்சு போட்டுறணும், மூஞ்சிக்கு வருது, கண்ணுக்கு வந்துட போகுது, கண்ணுக்கு வருது, மூஞ்சிக்கு வந்துட போகுதுன்ட்டு ஒரே கன்ஃபியூஷனாக இருந்தேன். என் ஃபேஸை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். ஓகே, வளவலன்னு பேசாமல் ஒரு குட்டி மோட்டிவேஷன் பார்த்துருவோமா? ஒரு குட்டி ஸ்டோரி ஒன்று சொல்லலாம்னு நினைக்கிறேன். குட்டி ஸ்டோரியை விட ஒரு மோட்டிவேஷன். இப்போ நம்ம என்னடா நம்ம முன்னேறவே இல்லை, அப்படி இருக்கோம் இப்படி இருக்கோம்னு நம்ம நினச்சிட்டே இருக்கிறத விட கண்டிப்பாக நம்ம வெற்றியை நோக்கி போகிறதுக்குள்ள முயற்சியை நோக்கி தான் ஃபஸ்ட்டு நம்ம போகணும். நம்ம எப்படி சொல்கிறது, முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோமாங்கிறதான் மேட்ரே தவிர நம்ம வெற்றி கண்டமான்றது மேட்ரு கிடையாது. ஏன்னா முயற்சி இருந்துக்கிட்டே இருந்ததுன்னா கண்டிப்பாக வெற்றிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். உடனே கிடைச்சிட்டா அதோட அருமை நமக்கு தெரியாது. ஸோ கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு கவலைப்பட்டு அவமானப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு கண்டிப்பாக இத்தனை பட்டிங்கன்னா கண்டிப்பாக வெற்றியும் படுவீங்க. ஸோ ஒரு மோட்டிவேஷன் மாதிரி தான் எனக்கும் இது சேம் எனக்கு தான். உங்களுக்கு யாராவது வேணும்னா இந்த மோட்டிவேஷனை எடுத்துக்கோங்க. வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. எந்த விஷயத்த இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்காதீங்க.
எவ்வளோ பேர் சொல்றாங்க, அக்கம் பக்கம் சொல்றாங்க, சொந்தக்காரங்க சொல்றாங்க, எவனுமே வரமாட்டான். உண்மையுமே சொல்றேன், ஒருத்தன் கூட வரமாட்டான் எதுக்குமே. நம்ம கஷ்டப்பட்டாதான் நமக்கு எதுவா இருந்தாலுமே.
ஒரு மாதிரி முன்னேறி போயிட்டே இருங்க. ஓகே, நம்ம ஃபேஸ் மாஸ்க்ல போவோம். இது பார்த்தீங்கன்னா அப்படியே போட்ட ஃபேஸ்ல போட்டோம்னா ரொம்ப அப்படியே சில்னஸா, எப்படி சொல்ல, ஃப்ரீசருக்குள்ள தலை விட்டா எப்படி இருக்கும், சேம் அதே மாதிரிதான் இருந்துச்சு. எனக்கு எப்படி சொல்ல, ரொம்ப எக்ஸைட்டா இருந்தது. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் நம்ம யூஸ் பண்றோம். ஸோ எப்படி இருக்கு.
எல்லாமே நான் கழுத்து, கை எல்லாத்துக்குமே அப்ளை பண்ணிட்டேன். இது ஃபேஸ்க்கு போட்டோன்னே ரொம்ப அப்படியே சில்னஸாக ஃபீல் ஆகுது. செம்மையாக நம்மளை எப்படி சொல்கிறது, ஒரு அப்படியே ஒரு கிரேசி ஃபீலுக்கு கொண்டு போகுதுங்க. இது போட்டோன்னே நல்லா குளு குளுன்னு இருக்குது. வெயில் டைம்லலாம் போட்டோம்னா செம்மையாக இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. கையிலலாம் அப்ளை பண்ணும்போது அந்த எப்படி சொல்கிறது, அந்த ஜூஸை வந்து நம்ம அப்ளை பண்ணும்போது அப்படியே ஒரு சாஃப்டான அந்த வாசனையில் அப்படியே சாஃப்டாக இருக்குது. உட்காந்துருக்கேன். ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் இதை வந்து நம்ம ஃபேஸில் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி இதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி, சாரி, அது அந்த ஃபேஸ் பேக்கை போடுறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கணும், கிளென்சர் பண்ணிடணும். பண்ணதுக்கப்புறம் இதை போட்டு ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் அந்த ஃபேஸ் மாஸ்க்கை ரிமூவ் பண்ணிவிட்டு, வாவ், எப்படி இருக்குது பாருங்கள் க்ளோ. என்னோட பிஃபோர் ஃபோட்டோக்கும் ஆஃப்டர் ஃபோட்டோக்கும் உங்களுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கும். Instant glow, instant glow, 100% instant glow. Face mask நீங்கள் எது வேணால் ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் இந்த லாக்மே லெமனை, ஃப்ரெஷ் லெமனை யூஸ் பண்ணாமல் மட்டும் இருந்துடாதீங்க. ஒன் டைம் அதை யூஸ் பண்ணிடுங்க. எனக்காக செம்ம ரிசல்ட் கொடுக்குது. அது கொஞ்சம் புழிஞ்சு பார்த்தேன் அல்பத்தனமாக, அதை அப்படியே கை கழுத்துக்கெலாம் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு. செம்ம க்ளோஸாக இருக்குது. அந்த டிஷ்யூ மாதிரி இருந்துச்சு பார்த்தீங்களா அந்த மாஸ்க், அதை அப்படியே கையில், எனக்கு பழக்கம் இருக்குது அந்த கையில் அந்த மாதிரிலாம் அப்ளை பண்ணிக்கலாம் நல்லா, ஏன்னா டேர்ன் ஆகிருப்பேனா, ஸோ அதுக்காக அப்ளை பண்ணேன். இது பார்த்தீங்கன்னா மிச்சம் இருக்க ஜூஸை என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மாஸ்க் எடுத்தோன்னே எல்லாமே ஃபேஸில் அப்ளை பண்ணுறாங்க. ஆனால் நான் அப்படியே உல்ட்டாக, ஏன்னா எனக்கு இது யூஸ் பண்ணி பழக்கம் இல்லை, ஃபஸ்ட் டைம் தான் நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ நான் என்ன பண்ணிட்டேன், அதுக்கு முன்னாடி கழுத்து கையில் எல்லாத்தையுமே அந்த ஜூஸ் அப்ளை பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ ஏதோ ஒன்று நமக்கு தானே போடுறோம், வேறு யாருக்கோ போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சாட்டிஸ்ஃபையோட இது செம்மையாக இருக்குது. அவுட் ஆஃப் 10க்கு கண்டிப்பாக 9. ஏன்னு கேட்டிங்கன்னா 1 எதுக்குன்னா, ஒரு வேளை ரொம்ப க்ளோவாக இருக்கே, திடீர்னு எதுவும் கெமிக்கல் ஆட் பண்ணியிருக்கலாமோ, அதுக்காக நான் 10 ஆஃப் 10 தான் கொடுக்கணும். பட் நான் 9 கொடுக்குறேன். செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக அந்த பேக்கை பார்த்துக்கோங்க, செம்மையாக இருக்குது. ஃப்ரெஷ் அண்ட் க்ளோ தான் போட்டிருக்கு. கண்டிப்பாக இந்த நேமுக்கு தகுந்த மாதிரி க்ளோவுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் பின்னாடியே கொடுத்துருக்கோம். அமௌண்ட்டு, ரேட்டு 250 ml. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய். நெக்ஸ்ட்.